சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற 63 நாயன்மார்களை பத்தி வரிசையை பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் நின்றசீர் நெடுமாற நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது நின்றசீர் நெடுமாறன் அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட நின்றசீர் நெடுமாற நாயனார் பாண்டிய நாட்டுக்கு ராஜாவா இருந்திருக்காரு. மங்கையர்க்கரசி நாயனாருடைய கணவர். ஆமாங்க, கூன்பாண்டியனா இருந்தாரா? அவர்தான். கூன்பாண்டியன் எப்படி நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆனாரு அப்படிங்கிறதான் இந்த வரலாறுல பார்க்க போறோம். கூன்பாண்டியன் வந்து பெரிய அரசரா இருந்திருக்காரு இல்லையா, அதனால பெரிய வீரராகவும் இருந்திருக்காரு. திருநெல்வேலியில நடந்த போர்ல வடநாட்டு மன்னர்கள்லாம் வந்து இவரோட பயங்கரமான போரிட்டு இருக்காங்க. எப்படி பெரிய போர் நடந்தாலும் சரி, இவரு பெரிய வீரரா இருந்ததுனால எதிரிகளெல்லாம் துவம்சம் செஞ்சிருக்காரு. அதனால தன்னுடைய நாட்டை சிறப்பான முறையில எதிரிகளுடைய அச்சுறுத்தல் இல்லாத வகையில ஆட்சி செஞ்சிட்டு இருந்திருக்காரு நம்மோட கூன்பாண்டியன். இப்படி அவர் போய்கிட்டு இருக்க நேரத்துல அவர் வந்து சமண சமயத்துல இருந்திருக்காரு. மங்கையர்க்கரசி நாயனார் சோழ நாட்டு இளவரசி இல்லையா, அவங்க பாண்டிய நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவர் சமண சமயத்துல இருந்ததுனால மனசுக்கு ரொம்ப சங்கடப்பட்டிருக்காங்க. ஏன்னா மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி தானே. அதனால பாண்டிய நாட்டு ராஜாவான கூன்பாண்டியன் இப்படி சமண சமயத்துல இருந்த உடனேயும் அங்க இருந்த எல்லா மக்களுமே சமண சமயத்துக்கே மாறி இருக்காங்க. சைவ சமயத்துல 2 பேர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அது யாரு அப்படின்னா நம்மோட மங்கையர்க்கரசி நாயனாரும் இன்னும் அந்த நாட்டோட அமைச்சர் குலச்சிறை நாயனாரும் மட்டும்தான் சைவ சமயத்துல இருந்திருக்காங்க. இந்த குலச்சிறை நாயனாரை பத்தி நம்ம வந்து இதுக்கு முந்தைய வீடியோக்குள்ளேயே பார்த்திருக்கோம். பார்க்காதவங்க யாராவது இருந்தா பார்த்துட்டு வாங்க. எதனால அப்படின்னா ஒரு மந்திரி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா அதிசய குணமும் பொருந்தி இருக்கவர் தான் நம்மோட குலச்சிறை நாயனார். இந்த குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசி நாயனாரும் எப்படியாவது சைவ சமயத்துக்கு எல்லாரையும் தசை திருப்பணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அங்க சமண சமயத்தவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டு முட்டு கேட்டு முட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி சைவ சமயத்தை சார்ந்தவங்கள சங்கடப்படுத்துவாங்களாம். அது எப்படின்னா, யாராவது திருநீர் பூசிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருநீர் பூசிட்டு வந்த சைவ சமயத்தவரை கண்டு சமண சமய துறவிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஐயோ கண்டு முட்டு, நான் வந்து தவறானதை என்னோட கண்ணால பாத்துட்டேன், இது வந்து பெரிய தீட்டு அப்படின்னு சொல்லி தலையில அடிச்சுட்டு போய் குளிப்பாங்களாம். குளிச்சுட்டு விரதம் இருப்பாங்களாம். அதுக்கடுத்து அவங்க போய் நான் இந்த மாதிரி திருநீர் பூசின ஒருத்தனை பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தவங்க கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஐயோ நான் கேட்டு முட்டு அப்படிம்பாங்களாம். கேட்டு முட்டுன்னா ஒரு தவறானதை என் காதுல கேட்டுட்டேன், அதனால நான் கேட்டு முட்டு, இது வந்து பெரிய தீட்டு அப்படின்னு நினைச்சு அவங்க குளிச்சுட்டு அவங்க விரதம் இருப்பாங்களாம். அப்ப அந்த திருநீர் பூசிட்டு வந்த அந்த சைவ சமயத்தை சார்ந்தவருக்கு மனசு எப்படி இருக்கும்? அவங்க ரொம்ப சைவ சமயத்தவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவங்க ரொம்ப சங்கடப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த மங்கையர்க்கரசி நாயனார் சொக்கநாதர் கிட்ட முறையிட்டு இருக்காங்க. சொக்கநாதரும் மீனாட்சியும் செஞ்ச அருளால அவங்களுக்கு ஒரு எண்ணம் உதிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, திருஞான சம்பந்தரை போய் அழைச்சிட்டு வந்து எப்படியாவது தன்னுடைய கணவரை சமணத்துல இருந்து சைவத்துக்கு மாத்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சு குலச்சிறை நாயனார் அமைச்சர் இருக்காரா, அவரோட சேர்ந்து நல்ல விதமான யோசனைகள்லாம் செஞ்சு அவரை அங்க அனுப்பி அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க. திருஞான சம்பந்தரும் சைவ சமயத்தை வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நேர கிளம்பி மதுரைக்கு வந்துட்டாரு. அவர் மதுரைக்கு வரவும் சமண சமயத்தை சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், மனசுக்குள்ள ரொம்ப பயமா இருந்துச்சாம். இவர் வந்து எதையாவது செஞ்சு விட்டுறக்கூடாத, சைவத்துக்கு மாத்திரக்கூடாத, எல்லாரையும் அரசனையும் மாத்திரக்கூடாது அப்படின்னு நினைச்சு அரசன்ட்ட போய் சொன்னாங்களாம், இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, அதனால நாங்க வந்து மந்திரம் சொல்லி அவர் இருக்க திருமடத்துக்கு தீயை ஏவி விடுதோம் அப்படின்னு உடனே, ஏதாவது ஒண்ணு செய்யுங்கப்பா, நான் வந்து இப்போ கேட்டு முட்டாயிட்டேன், என்னை ஆள விடுங்க அப்படின்னு கூன்பாண்டியன் அரசன் சொல்லிட்டாங்களாம். உடனே இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, சமண மத துறவிகள்லாம், அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அங்கிருந்து போய் நிறைய மந்திரத்தை சொல்லி நம்ம திருஞான சம்பந்தர் ஒரு திருமடத்துல அவருடைய தொண்டர்களோட தங்க வைக்கப்பட்டார் இல்லையா, அந்த மடத்துக்கு தீயை ஏவி விட்டுருக்காங்க. தீ போய் அவங்கள ஏதாவது செய்யுமாங்க? ஒண்ணும் செய்யாது. ஏன் அப்படின்னா திருஞான சம்பந்தர் ஆதி மந்திரமாகிய சிவாய நம அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லக்கூடியவர். அதனால அந்த தீ வந்து அவரையோ அவருடைய தொண்டர்களையோ எதுவுமே செய்யல. உடனே திருஞான சம்பந்தர் அந்த நெருப்பை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமாங்க? பையவே சென்று பாண்டியர்க்காகவே அப்படின்னாரு. பைய போய் அந்த பாண்டியர்கிட்ட, பையன்னா மெதுவா போ அப்படின்னு அர்த்தம், வேகமா பெய்ராத, ஏன்னா அவர் வந்து மங்கையர்க்கரசி நாயனாருடைய கணவர், அதனால பைய போய் புடி அப்படின்னு இருக்காரு. அந்த தீ இருக்குல்ல, அது வேகமா வந்து, அதாவது பையன்னு வச்சுக்கோங்களேன், பைய வந்து நம்ம கூன் பாண்டியனுக்கு வெப்பு நோயா இருச்சாம். வெப்பு நோய்னா உடம்பெல்லாம் வந்து தகதகன்னு கொதிச்சிருக்கு. பக்கத்துல யார் இருந்தாலும் அவங்களுக்குமே ரொம்ப வெக்கையா இருந்துதான். இந்த வெக்கைய வந்து எப்படி தணிக்கிறது அப்படின்னு தெரியாம சமண மத துறவிகள்லாம் வந்திருந்து என்னென்னலாமோ மந்திரம் சொல்லி என்னென்னலாமோ செஞ்சு பார்த்திருக்காங்க. அவருக்கு வெப்பு நோய் தணிஞ்ச பாடு இல்ல. அப்போ நம்ம மங்கையர்க்கரசி நாயனார் தன்னுடைய கணவர்கிட்ட போய் இந்த மாதிரி திருஞான சம்பந்தரை வர சொல்றேங்க, உங்களுக்கு சரியாயிரும்னு சொன்ன உடனேயும் அவரு அந்த பேரை கேட்ட உடனேயுமே அவருக்கு கொஞ்சம் மனசுக்கு எதமா இருந்திருக்கு. சரிம்மா நீ வர சொல்லு அப்படின்னு உடனே திருஞான சம்பந்தர் வந்து வரவழைக்கப்பட்டார். வந்த உடனே அவரு திருநீற்று பதிகம் பாடி நம்மோட கூன் பாண்டியனுக்கு மேல இருந்து கீழே வர திருநீர் பூசியிருக்காரு. அவருடைய வெப்பு நோய் உடனே சரியாகி அவரு எழுந்து உட்கார்ந்துட்டாராம். உட்கார்ந்த உடனேயும் சமண மத துறவிகள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்களாம். அரசர் வந்து சைவத்துக்கு மாறிடக்கூடாதே அப்படின்னு நினைச்சு அந்த துறவிகள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து அனல்வாதம் புனல்வாதம்லாம் இவரோட பண்ணுதோம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கும் நம்மோட கூன் பாண்டியன் சரின்னு சொல்லியிருக்காரு. அனல்வாதம்னா தன்னுடைய சமய கொள்கையை வந்து எழுதி நெருப்புல வந்து போடுவாங்களாம். அப்போ நெருப்புல போடும்போது நம்ம திருஞான சம்பந்தர் வந்து சிவமே பொருள் அப்படின்னு எழுதி போட்டிருக்காரு. அவங்க அஸ்தி நாஸ்தின்னு சமண மத துறவிகள்லாம் எழுதி போட்டிருக்காங்க. அவங்க எழுதி போட்டது அந்த அனல்ல, அதாவது அந்த நெருப்புல எரிஞ்சு கரியாயிருச்சு. திருஞான சம்பந்தர் போட்டது கரியாகல, நல்லபடியா இன்னும் தழைத்து வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறமா புனல்வாதம் செய்வோம் அப்படின்னு சமண மத துறவிகள்லாம் சொல்லியிருக்காங்க. திருஞான சம்பந்தரும் சரின்னு சொல்லவே எல்லாரும் நம்ம வைகையாத்துக்கு போயிருக்காங்க. அங்க போய் வந்து ஏட்டுல வந்து எழுதி விடணுமா, அவங்கவுங்க சமய பொருளை எழுதி விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணிக்கு எதிர் திசையில அடிச்சு வரணுமா, அதுதான் வந்து சரியான சமயமா. நம்ம திருஞான சம்பந்தர் சிவமே பொருள் அப்படின்னு எழுதி விட்டுருக்காரு. அவங்க அஸ்தி நாஸ்தின்னு விட்டுருக்காங்க இல்லையா, அவங்களோட தண்ணியோட அடிச்சு போயிருச்சு. திருஞான சம்பந்தர் எழுதி விட்டது அவங்க அந்த தண்ணிக்கு எதிர் திசையில வந்து அந்த அரசர்கிட்டயே வந்துருச்சாம். அதுல அவர் வந்து வேந்தனும் ஓங்குக அப்படின்னு எழுதுனதுனால அவருடைய சொல் பலிக்கணும் இல்லையா? நல்லவங்க வாக்கு என்னைக்குமே பலிக்கும். அதனாலதாங்க யாரையாவது வந்து நம்ம சங்கடப்படுத்தவே கூடாது. நம்ம சங்கடப்படுத்தணும் அப்படின்னா அவங்க ஏதாவது மனசு நொந்து போய் நம்மளை இந்த வேதனைப்படுத்துறாங்களே அப்படின்னு கோபத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தை கட்டாயம் பலிச்சிருங்க. அதனால நல்லவங்களை சாதுக்களை எப்பவுமே சங்கடப்படுத்தாதீங்க. அந்த திருஞான சம்பந்தர் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு எழுதுனதுனால அந்த வாக்கு பலிக்கணும் இல்லையா? அதனால கூன் பாண்டியனா இருந்தவரு அன்னையிலிருந்து நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆனாரு.
அதுக்கப்புறமா நம்மோட நின்றசீர் நெடுமாற நாயனார் எல்லா பக்கமும் சைவம் தழைத்து ஓங்க பெரும்பாடு பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா கோயில்களுக்கு நிறைய தொண்டுகளை செஞ்சிருக்காரு. சிவனடியார்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சு இப்படியே சிவ தொண்டு செஞ்சிட்டு இருந்த நம்மோட நின்றசீர் நெடுமாற நாயனார் இறுதியில் முக்தி அடைந்தார். இந்த நின்றசீர் நெடுமாற நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம மனசுல என்னைக்குமே ஒரு சரியான குறிக்கோளை வச்சு அந்த குறிக்கோளை நோக்கி சரியான பாதையில பயணம் செய்வோம் அப்படின்னு செஞ்சிட்டு இருப்போம். அப்படி பயணம் செஞ்சிட்டு இருக்க பாதை தவறான பாதை அப்படின்னு நமக்கு ஒரு நாள் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நம்ம குறிக்கோள் கிட்ட வந்துட்டோமே, தவறான பாதையா இருந்தாலும் பரவாயில்ல போயிருவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா தவறான பாதை என்னைக்குமே சரியான வழியை காட்டாது. அதனால எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் பரவாயில்லங்க, திரும்பி வந்துருங்க. வந்து சரியான பாதையில் சென்றால் மட்டுமே சரியான குறிக்கோளை அடைய முடியும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான நின்றசீர் நெடுமாற நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் தன்னுடைய மனசுக்குள்ள பூஜை செஞ்சே, அதாவது அக பூஜை செஞ்சே சிவபெருமான சென்றடைஞ்சாராம். அப்படிப்பட்ட நாயன்மார் நம்மோட வாயிலார் நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.